துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை வண்ணார்பேட்டையில் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை வழங்கி திமுகவினர் கொண்டாடினர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் தொடர் நிகழ்ச்சியாக திமுக மாவட்ட துணை செயலாளர் எஸ் .வி.சுரேஷ், பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி சுரேஷ் ஏற்பாட்டில் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டி பி எம் மைதீன் கான் தலைமை தாங்கி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், அவைத் தலைவர் வி கே முருகன், துணை செயலாளர்கள் கிரிஜா குமார், தர்மர், பகுதி செயலாளர் துபை சாகுல், மண்டல தலைவர்கள் கஜ்ஜா இக்லாம் பாசிலா, ரேவதி பிரபு, மாமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் சங்கர், சகாய ஜூலியட் மேரி, சுதா மூர்த்தி, ராஜேஸ்வரி, வட்ட செயலாளர் மேகை செல்வம், வழக்கறிஞர் கந்தசாமி, சூப்பர் மணி, வட்ட பிரதிநிதி சுந்தரவேலன், முத்துக்குமார், சிறுபான்மை நல உரிமை பிரிவு தலைவர் முகமது அலி, தோமசா மகாவிஷ்ணு, கருப்பசாமி, மகளிர் அணி அனிதா, ரேவதி அசோக், கிருஷ்ணவேணி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு வழங்கினர். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திமுக கழகம் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தளபதி புகழ் வாழ்கவே!